ஹஜ்ரத் தல்ஹதிப்னு உபைதுல்லாஹ் ரலில்லாஹ் அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நஜ்து பகுதியைச் சார்ந்த ஒருவர் தலைவிரிகோலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமூகத்திற்கு வந்தார். தூரமாக இருந்ததால் நாங்கள் அவரது பேச்சின் மெல்லிய ஓசையைத் தான் கேட்க முடிந்தது.
Hey there. Subscribe to my channel.
அவரது பேச்சை தெளிவாக விளங்க முடியவில்லை.
And also press this bell icon.
அதற்குள் அவர் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சமீபத்தில் வந்து இஸ்லாம் உடைய அமல்கள் பற்றி கேட்டார் என்பதை விளங்கிக் கொண்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய கேள்விக்கு பதில் அளிக்கையில், இரவு பகலில் 5 பர்லான தொழுகைகள் என்றார்கள். அவர், இதுவல்லாமல் வேறு தொழுகைகள் ஏதேனும் என் மீது பர்லா கடமையா என்று வினவியதற்கு, இல்லை, ஆயினும் நஃபில் தொழ விரும்பினால் தொழுது கொள்ளலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் கூறினார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரமலான் உடைய நோன்பு கடமை என்று கூறினார்கள். இதைத் தவிர வேறு நோன்பு என் மீது கடமையா என்று வினவ, இல்லை, ஆயினும் நீர் விரும்பினால் நஃபில் நோன்பை நோற்று கொள்ளலாம் என்றார்கள். இதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஸகாத்தை பற்றி கூறினார்கள். சகாத் அல்லாமல் வேறு ஏதேனும் தர்மம் என் மீது கடமையா என்று வினவ, இல்லை, ஆயினும் நீர் விரும்பினால் நஃப்லான தர்மம் செய்து கொள்ளலாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வின் மீது ஆணை, இந்த அமல்களை விட எதையும் நான் அதிகப்படுத்தவும் மாட்டேன், குறைக்கவும் மாட்டேன் என்று சொல்லியவராக திரும்பிச் சென்றுவிட்டார். இவர் உண்மை சொல்லியிருந்தால் வெற்றியடைந்துவிட்டார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள்.